எல்லாரோட எல்லா வீட்டுலேயும் ஒரு அங்கமாக இருந்தவர் விஜயகாந்த் சார் அவரோட துணிச்சல் அவரோட தமிழ் மீதான பற்று அவரோட உற்சாகம் அடுத்த தலைமுறையை அவர் நடத்தின விதம் எல்லாத்துலேயுமே கேப்டன் விஜயகாந்தை பற்றி நமக்கு தெரியும் அவரை இழந்து வாழ வாழக்கூடிய வாழக்கூடிய அவரோட கழக வழங்களுக்கும் சினிமா உலகினருக்கும் புளுக்கும் குடும்பத்திற்கும் இந்த சமமான சாப்பாடு கொடுப்போம் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் விஜயகாந்த் சாரை பற்றி கேப்டனை பற்றி யார் பேசினாலும் அவர் மற்றவங்கள்கிட்ட எப்படி நடந்து போவாரு அப்படிங்கிறத தான் பேசுவாங்க குறிப்பாக வந்து சென்னையில் அவரை எல்லாரும் சந்திக்க பிரச்சனை சாப்பாடு தான் அது நான் அனுபவிச்சது இல்லை ஆனால் எல்லாரும் சொல்றது எல்லாமே விஜயகாந்த் சங்க மீட் பண்ண மக்களும் சொல்றது என்ன அப்படின்னா அங்க போன சாப்பாடு சாப்பாடு சொல்லுவாங்க அது மட்டும் இல்லாமல் ஷூட்டிங் ஸ்பாட்லையும் சரி எல்லா இடத்துலையும் சரி யாரும் பசியோட இருக்கக்கூடாது சொல்லிக்கிட்டே இருப்பான்னு சொல்லுவாங்க அப்போ ஏற்பட்ட ஒரு மனிதரை சினிமாவில் சம்பந்தப்பட்ட நானும் வந்ததுக்கப்புறம் ரொம்ப மிஸ் பண்ண அவர் கீழே வேலை பார்த்த போட்டு போயிட்டு ரொத்தப்படுறேன் நிச்சயமா அவரோட இழப்பு பெரிய இழப்பு